அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பொது சபையினரால் நிறுத்தப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளருக்கான பிரச்சார கூட்டமானது அல்ல பிரச்சார செயற்பாடுகளானது பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையும் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான பிரச்சாரங்களும் மிக வேகமாக, மிக தீவிரமாக மக்கள் ஆதரவுடன் நடைபெற்று வருவதை காணக்கூடியதாக உள்ளது. இதில் என்னவென்று சொன்னால், நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம், ப அரியநேந்திரன் ஐயா, ஜனாதிபதி பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் ஐயா ஒரு விடயத்தை கூறுகிறார். இத்தேர்தலில் நமக்காக நாம் நமக்காக நாம் தான் பிரச்சாரம் செய்ய வேண்டும், நமக்காக நாம் என்ற துணைப்பொருள் இப்பிரச்சாரத்தை முன்னெடுப்போம் என. எனவே இன்றைய இந்த பொது வேட்பாளர் தேவையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பொது வேட்பாளரின் வெற்றிக்காக நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொண்டு எமது செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களாகிய எங்களது கடமையாகும். இன்று நாம் ஒரு விடயத்தை அவதானிப்போமாயிருந்தால், இந்த தமிழ் மக்களின் பிரச்சனையானது இன்று நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டதில்லை. இன்று இந்த எழுபத்தஞ்சு வருட காலமாக தமிழ் மக்களின் பிரச்சனை இலங்கை தீவில் புரையோடி உள்ளது. அது நீண்டு கொண்டு செல்கின்றது. இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை வேண்டி தமிழ் மக்களும் பல வழிகளில் போராடி இருந்தார்கள், பல முயற்சிகளை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் தமிழ் மக்களின் பிரச்சனை இதுவரையும் தீர்க்கப்பட்டதாக இல்லை. இந்த எழுபத்தஞ்சு வருட காலத்தில் தமிழ் அரசியல்வாதிகளும் எத்தனையோ சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தங்கள் ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கை நீட்டி, தமிழ் அரசியல்வாதிகள் கா கை நீட்டிய சிங்கள வேட்பாளர்களுக்கும் தமிழ் மக்களாகிய நாம் ஓட்டு போட்டிருக்கின்றோம், அவர்களை வெற்றி பெறவும் வைத்திருக்கின்றோம். எனவே நாம் சிங்கள வேட்பாளர்களுக்கு ஓட்டு போட்டு வெற்றியடை செய்து எமக்கு கிடைத்த நன்மை என்ன? எமது இனப்பிரச்சனைக்கான தீர்வில் கடுகளவேனும் முன்னேற்றம் இருக்கின்றதா என்றால் எதுவுமே இல்லை. இந்த இந்த சூழ்நிலையில் சிலர் பொது வேட்பாளரை எதிர்க்கவும் செய்கின்றார்கள். அதுவும் தமிழர்கள், தமிழ் அரசியல்வாதிகள். இவர்கள் யார் என பார்த்தால், இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற தமிழ் தரப்புகள் யார் என பார்த்தால், இவர்கள் எப்போதுமே தமிழர் நலன் சார்ந்து சிந்தித்தவர்கள் இல்லை, சிந்திக்க போறவர்களும் இல்லை. இவர்கள் எப்போதும் தங்க நலன் சார்ந்தும் சிங்கள அரசியல்வாதிகள் நலன் சார்ந்து சிந்தித்தவர்கள். அவர்களை பற்றி பேசி எமது நேரத்தை வீணடிக்காது நாம் எமது நேரத்தையும் எமது காலத்தையும் இந்த பொது வேட்பாளருக்கான வாக்கு சேகரிப்பில் எமது நேரத்தை செலவு செய்தால் உண்மையில் அது பிரயோஜனமாக இருக்கும்.
எனவே அந்த பொது வேட்பாளர் ஏன் நிறுத்தப்பட்டிருக்கின்றார், இந்த பொது வேட்பாளர் இந்த தேவையா என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் உண்மையில் இந்த பொது வேட்பாளர் தெரிவானது இன்றைய காலத்தின் கட்டாய தேவை. ஏனென்று சொன்னால் தமிழ் கட்சிகள் எல்லாம் பிளவுபட்டு போய் தமிழ் மக்களை எல்லாம் பிளவுபடுத்தி நாம் சிதைந்து சின்ன பின்னமாகி ஒரு பலமில்லாத மக்களாக இருக்கிறதுக்குள்ளேயே நாம் சிறுபான்மையினம். எனவே நம்மை பிளவுபட்டு நாம் பலம் இழந்தவர்களாக, ஒரு முடிவை எடுக்க முடியாதவர்களாக, ஒற்றுமையாக ஒரு முடிவை எடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த நேரத்தில் நாம் எமது வாக்குகளை ஒரு இடத்தில் குவிக்க வேண்டிய தேவை உள்ளது. அந்த வாக்குகளை ஒரு இடத்தில் குவிப்பதன் மூலமாக நாம் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்ற செய்தியை வெளியில் சொல்ல சொல்ல முடியும். அத்தோடு இந்த சிங்கள அரசியல்வாதிகளால் தமிழ் மக்களுக்கான எந்த தீர்வும் கிடைக்கப் போவதில்லை. தமிழ் மக்களுக்கான தீர்வை இந்த அரசாங்கம் ஒருபோதும் தரப்போவதில்லை. எனவே சர்வதேசம்தான் நமக்கான தீர்வை தர வேண்டும் என்ற செய்தியையும் நாம் இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியவர்களாக உள்ளோம். இந்த பொது வேட்பாளருக்கான வாக்குகளை நாம் செலுத்துவதூடா ஊடாக இந்த இரண்டு செய்திகளையும் நாம் இந்த சர்வ சர்வதேசத்துக்கு தெரியப்படுத்த முடியும். எனவே தமிழ் மக்களாகிய நாம் அனைவரும் இந்த பொது வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துவதோடு செலுத்துவதோடு மட்டுமல்லாது நம்மால் முடிந்தளவு இந்த பொது வேட்பாளருக்கான ஆதரவு பிரச்சாரங்களில் ஈடுபடுவோம். நாம் ஆதரவு பிரச்சாரம் என்று சொன்ன உடனே கூட்டங்களில் பேசுவது, கூட்டங்களில் கலந்து கொள்வது என்றல்ல. நாம் நாளாந்தம் பல மனிதர்களை சந்திக்கின்றோம், பல மனிதர்களோடு பேசுகின்றோம், பல இடங்களுக்கு போகின்றோம். அங்கே நாம் சந்திக்கின்ற மனிதர்கள், பேசுகின்ற மனிதர்களோடு இந்த பொது வேட்பாளர் தேவை பற்றி தெளிவுபடுத்துவோம், எமது கருத்துக்களை முன்வைப்போம், அவர்களையும் இந்த பொது வேட்பாளருக்காக வாக்கு போட வைப்போம். நாம் கணிசமான வாக்குகளை இந்த பொது வேட்பாளருக்காக போட வைப்பதன் ஊடாக எமது இருப்பை, இந்த தேசத்தில் எமது இருப்பை நிலைநிறுத்த முடியும். இது இந்த எமக்கு எமது எதிர்கால இருப்புக்கான ஓட்டு. நாம் போடும் ஒவ்வொரு ஓட்டும் எமது இருப்புக்கான ஓட்டு, எமக்கான பிரச்சனைகளில் சர்வதேசம் தலையிட வேண்டும் என நாம் சொல்லுகின்ற ஓட்டு. எனவே எமது ஓட்டின் இந்த பெறுமதிகளை உணர்ந்து நாம் சக நண்பர்கள், சக மனிதர்கள், நம்மோடு பழகுபவர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள், அடுத்த வீட்டுக்காரர்கள் எல்லோரோடும் நாம் பேசி நம்மால் முடிந்தளவு இந்த தேர்தலில் நாம் எவ்வாறு பங்காளியாக முடியுமோ அந்த அளவுக்கு நாம் பங்காளியாகி எம்மால் எனது ஓட்டு என்னால் இன்னொரு பத்து ஓட்டு என்ற அடிப்படையில் நாம் செயல்படுவோமா இருந்தால் நிச்சயமாக கணிசமான வாக்குகளை, தமிழ் மக்களின் வாக்குகளை ஒரு இடத்தில் குவிக்க முடியும். நாம் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்ற செய்தியையும், நாம் பலமாக இருக்கின்றோம் என்ற செய்தியையும் உலகுக்கு சொல்ல முடியும். எனவே நாம் இந்த நமது வேலைகளை கொஞ்சம் தள்ளிவிட்டு எம் எமது இனத்துக்காகவும் எனது இருப்பு எமது இனத்தின் இருப்புக்காகவும் எமது எதிர்காலத்துக்காகவும் இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவோம். எமது பொது வேட்பாளர் எமது கொள்கைகளை சர்வதேசத்துக்கு எடுத்துச் சொல்லுவோம். இந்த பொது வேட்பாளருக்கான வாக்குகளை சேகரிப்பதில் எமது நேரங்களை செலவழித்து நாமும் இந்த தேர்தலில் பங்காளியாக மாறி நாமும் ஒரு எம பிறந்த பலன் எமது தமிழ் மக்களாகிய எங்களுக்கும் ஒரு கடமை உள்ளது. நாம் எல்லோருக்கும் இந்த இந்த மண்ணில் பற்றுள்ளது, இந்த மண்ணில் உரிமை உள்ளது, எல்லோருக்கும் கடமை உள்ளது. எனவே எமது கடமைகளை நாம் இந்த பொது வேட்பாளருக்கான ஓட்டு சேகரிப்பதில் எமது கடமைகளை தவற விடாது அந்த கடமைகளையும் நாம் சரிவரச் செய்து எமது பொது வேட்பாளருக்கான ஆதரவு தளத்துக்காக தொடர்ந்து உழைப்போம், எமது பங்களிப்பை செய்வோம் என கூறிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.